Hey guys, welcome to our channel. இந்த வாரத்துடைய winner யாருன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம ஒவ்வொரு வாரத்தின் இறுதியிலும் வந்து ஒரு நபர் தேர்ந்தெடுக்கப்படுவோம்னு சொல்லியிருந்தோம். அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்படும்னு. இன்றைக்கி அந்த winner யாருன்னு பார்க்கலாம். இரண்டாவது வாரத்துடைய winner நம்மளுடைய powerofmindloa சேனலில் போயிட்டு ஆல்ரெடி அப்லோட் செஞ்சுருக்க வீடியோவில் ரேண்டமாக ஒரு வீடியோ நம்ம இப்போ வந்து சூஸ் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து சொன்ன மாதிரியே அப்லோட் செய்யக்கூடியல ரேண்டமாக தான் ஒரு வீடியோ வந்து நாங்கள் சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ரேண்டமாக இருக்கக்கூடியதில் ஒரு வீடியோ இப்போ வந்து சூஸ் பண்ணிவிட்டு அந்த வீடியோ வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கூகுளில் போயிட்டு ரேண்டம் கமெண்ட் பிக்கர் இதை நான் டைப் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நிறைய லிங்க் இருக்கும். நம்ம வந்து யூடியூபுக்காக பார்க்க போகிறோம். அப்போ யூடியூப் ரேண்டம் கமெண்ட் பிக்கர் இந்த ஆப்ஷனை வந்து நான் இப்போ சூஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வீடியோ வந்து காப்பி பண்ணியிருப்போம். அதை வந்து இந்த லிங்கில் வந்து நான் இப்போ பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து ஃபில்டர் கமெண்ட் நான் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம thank you universe தான் வந்து டைப் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். இந்த பாக்ஸில் வந்து thank you universe அப்படின்னு வந்து நான் வந்து டைப் பண்ணிவிட்டு இப்போது நம்ம வந்து winner யாருன்னு பார்க்க போகிறோம். அது ரேண்டமாக ஒருத்தரை வந்து சூஸ் பண்ணோம். இப்போ வந்து சூஸ் பண்ணதில் வந்து Robin Dotson double nine. So இவங்க தான் வந்து இந்த வாரத்துடைய winner. இரண்டாவது வாரத்துடைய winner வந்து இவங்க தான். வாழ்த்துக்கள் ப்ரோ, இந்த வாரத்துடைய winner வந்து நீங்கள் தான். இப்போ இவங்களுக்கு வந்து நம்ம கமெண்டில் போயிட்டு மெசேஜ் பண்ணணும். ஏன்னா இவங்க வின்னர்னு வந்து நம்ம அனௌன்ஸ்மெண்ட் இப்போ பண்ணிட்டோம். அவங்களுக்கு அதை வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணணும். இப்போ நம்ம சேனலில் powerofmindloa சேனலில் ரேண்டமாக ஒரு வீடியோ சூஸ் பண்ணியிருப்போம். நம்ம ரேண்டமாக வந்து எந்த வீடியோ சூஸ் பண்ணமோ அந்த வீடியோவை நான் இப்போ வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு கமெண்டில் போயிட்டு அவங்களுக்கு இப்போ நம்ம மெசேஜை கொடுத்துறணும். ஏன்னா அவங்க வந்து நம்மளை வந்து மெயிலில் காண்டாக்ட் பண்ணால் தான் பேமெண்ட் வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியும். கமெண்டை வந்து கிளிக் பண்ணிவிட்டு வின்னரை வந்து இப்போ நம்ம வந்து சர்ச் பண்ண போகிறோம், ராபின்சன். இப்போ இவங்களுடைய கமெண்டை நம்ம பார்த்துட்டோம். இதில் வந்து அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடலாம் இவங்க தான் winner அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நம்மளுடைய மெயில் ஐடி கொடுத்துருக்கோம். இவங்களை வந்து மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ண சொல்லி இந்த கமெண்டை அவங்களுக்கு கொடுத்ததுக்கப்புறமா இந்த கமெண்டை வந்து இந்த வீடியோ இதிலே வந்து நம்ம பின் பண்ணிடலாம். இவங்க தான் இந்த வாரத்துடைய winner. இப்போ நம்ம பின் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க நமக்கு மெயிலில் மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. நம்ம மொபைல் நம்பர் இல்லைன்னா உங்களுடைய யூபிஐ ஐடி கொடுங்கன்னு கேட்டிருந்தோம். அவங்க மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைல் நம்பரை வந்து நான் காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணிவிட்டு இப்போ பேமெண்ட் வந்து நம்ம அவங்களுக்கு சென்ட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பேடிஎம் ஆப்ஷனில் வந்துட்டேன் நான். பேமெண்ட் வந்து இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அவங்களுடைய மொபைல் நம்பர் வந்து இங்கே நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். அவங்களுடைய நேம் வந்துருச்சு. இப்போ நான் இங்கே யூபிஐயுடைய பாஸ்வேர்ட் நான் என்ட்ரு பண்ணிக்கிறேன். என்ட்ரு பண்ணிவிட்டு பே கொடுத்துட்டேன். இப்போ அவங்களுக்கு பேமெண்ட்டும் வந்து சென்ட் ஆகிடுச்சு. இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அவங்களுக்கு இதை வந்து நம்ம பேமெண்ட்டு அனுப்பியிருக்கோம்னு சொல்லிட்டு அதை மெயிலில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அவங்களுக்கு இந்த மெயிலையும் வந்து நம்ம சென்ட் பண்ணியாச்சு. ஓகே காய்ஸ், இந்த வாரத்துடைய winner யாருன்னு நம்ம பார்த்துட்டோம். கங்க்ராச்சுலேஷன் ராபின், இவங்க தான் இந்த வாரத்துடைய winner. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிகள். இந்த வாரத்துடைய இந்த ஆஃபர் வந்து முடியுது. இதே மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க.
தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றிகள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.